Hi friends, welcome to Saradha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு சுவையான ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த கொழுக்கட்டை சாப்பிட செம்மையாக இருக்கும். யாருமே இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரேஷன் அரிசி பொன்மணியாக இருந்தாலும் சரி, நீட்டு அரிசியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் செய்யலாம். நான் பொன்மணியில் கொஞ்சம், நீட்டு அரிசியில் கொஞ்சம் அரிசி எடுத்து இந்த மாதிரி வெறும் வாணலில் வறுத்து எடுத்துக்கிறேன் சிவக்க. அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சூப்பராக வரும் பொல பொலன்னு. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அரிசி தேவையோ அந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி ரவா பக்குவத்தில் பொடிச்சு எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் நான் தேங்காய் பூ நிறையா சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூவையும் அந்த அரிசி மாவையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இப்போ சேர்க்கக்கூடாது. தேங்காய் அரிசி மாவை நல்லா கிளறி விட்டுட்டு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்துட்டு வெல்லத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா பிசைஞ்ச மாதிரியே மிக்ஸ் பண்ணணும். வெல்லம், தேங்காய், அரிசி மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். சூப்பராக இருக்கும் அந்த வாசனை. மாவை நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி தாராளமாக ஊற்றி பிசைஞ்சி வச்சுக்கோங்க சொத சொதன்னு. அதாவது நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு அழுத்தி வைக்க போகிறோம். அந்த தண்ணி ஊற்றுறதால ஒன்றும் ஆகாது. 10 நிமிஷத்துக்கு பிறகு சூப்பராகவே வந்துடும் பொல பொலன்னு மாவு. இந்த மாதிரி தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றி பிசைஞ்சிட்டு வச்சிருங்க. ஒரு அழுத்தம் கொடுத்து 10 நிமிஷத்துக்கு. 10 நிமிஷத்துக்கு பிறகு மாவை மறுபடியும் கிளறிட்டு அதில் ஏலக்காய் பவுடரும் 2 பிஞ்சு அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்ருங்க. இனிப்பு சுவை எடுத்து காட்டும். இப்போ மாவை நல்லா கிளறி பார்த்திங்கன்னா பொல பொலன்னு நல்லாயிருக்கும். இப்போவே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம அரிசி வறுத்து சேர்த்துருக்கிறதால இப்போவே நம்ம சாப்பிட சாப்பிட இனிமையாக இருக்கும். பிசைஞ்ச மாவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கொழுக்கட்டையோ உருண்டையோ எந்த வடிவம் கொடுத்து பிடிக்கணுமோ அதை துணி மேலே வச்சு அடுக்கி வச்சு ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், சுவையான சூப்பரான நம்ம வீட்டில் உள்ள ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு அழகான ஒரு பொரி அரிசி கொழுக்கட்டை செஞ்சாச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கும் சரி, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி சூப்பரான ஒரு ரெசிபி இது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே பிடிச்ச இந்த கொழுக்கட்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க. பச்சரிசியை தவிர புழுங்கல் அரிசி எதில் வேணாலும் செய்யலாம். Thank you, bye.